Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். பாருங்கள், வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. திருடன் என்பது யாரை குறிக்கிறது தெரியுமா? அது பிசாசை குறிக்கிறது. பிசாசானவனுடைய வேலை திருடுகிற வேலை. பாருங்க, ஒரு திருடன் சொல்லி கொண்டு வரமாட்டான். அவன் நாளைக்கு நான் வரப்போகிறேன், நான் இதெல்லாம் திருட போகிறேன் அப்படின்னு அவன் சொல்லி கொண்டு வரமாட்டான். அவன் திடீர்னு வந்து அவன் சில காரியத்தை திருட அவன் வகை பார்ப்பான். சத்துரு எப்படி தெரியுமா? அவன் திடீர்னு வந்து சில காரியங்களை திருட அவன் எத்தனிக்கிறான். இந்த பிசாசினுடைய வேலை அவன் திருடு திருட திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வகை தேடுகிறான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, இயேசுவோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் அவர் வந்தார். இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல சத்துரு திருட நினைத்தானோ சந்தோஷத்தை, நிம்மதியை அல்லது சமாதானத்தை அவன் ஒருவேளை திருட நினைச்சிருக்கலாம். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால அவைகள் அனைத்தையும் கர்த்தர் திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். பாருங்க, தாவீதினுடைய உடைமைகள் அனைத்தையும் அமலேக்கியர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தாவீது நெருக்கப்பட்டான். அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி பார்த்தான். வசனம் சொல்லுகிறது, தாவீதோடு கர்த்தர் இருந்து அவன் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். இந்த நாளில் உங்கள் வாழ்வில் விசுவாசத்தோடு சொல்கிறேன், திருடனுக்கு இடம் கொடுக்காதீங்க, கர்த்தருக்கு இடம் கொடுங்க. அப்பொழுது நிச்சயமாய் ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் உங்களுடைய இயேசு கூட இருந்து காரியங்களை செய்வார். ஜீவனை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல ஜீவன் தேவையோ அங்கே அவர் ஜீவன் தந்து மறுபடியும் உங்களை உயர்ப்பிப்பார், உயிர்ப்பிப்பார். திருடின இடத்துல மறுபடியும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. அந்த வார்த்தையின்படி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.